பயங்கர சாலை விபத்தில் நால்வர் பலி. ஹனுமகொண்டா மாவட்டத்தில் பயங்கர சாலை விபத்து நடந்தது. எல்கதுர்த்தி மண்டலம், பென்சிக்கல் பேட்டை புறநகர் பகுதியில் நடந்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். இன்று அதிகாலை கார் மீது லாரி மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவத்தில் 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் பலத்த காயம் அடைந்தனர். தெய்வீக தரிசனத்திற்காக ஏட்டூர்நகரில் இருந்து வெமுலவாடாவுக்குச் சென்றபோது விபத்து ஏற்பட்டதாக தெரிய வந்தது. ஏட்டூர்நகரைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே விபத்தில் உயிரிழந்தனர். மணல் நிரப்பிய லாரி கார் மீது மோதியது. இதனால் சம்பவ இடத்திலேயே 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த விபத்தில் கார் முற்றிலும் சேதமடைந்தது. வாகனத்தில் இருந்து மக்களை வெளியேற்ற போலீசார் கடுமையாக போராடினர். காயமடைந்தவர்கள் வாரங்கல் எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடங்கியுள்ளது.